اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. இந்த உலகிலும் எங்களுக்கு எல்லா விதமான நலவுகளையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மறு உலகிலும் எங்களுக்கு நலவுகளை தந்தருள்வாயாக. நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம அஃப்தஹ லனா அப்வாப ரஹ்மத்திக், அல்லாஹும்ம அஃப்தஹ லனா அப்வாப ரஹ்மத்திக். உன்னுடைய ரஹ்மத்துடைய வாசல்களை எங்களுக்கு திறந்து விடுவாயாக. வசஹில் லனா அப்வாப ரிஸ்கிக், உன்னுடைய இரணத்தின் வாசல்களை எங்களுக்கு இலகுவாக ஆக்கி தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஃபضலிக், உன்னுடைய கொடைகளை அன்பளிப்புகளை யா அல்லாஹ் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம அசிம்னா, அல்லாஹும்ம அசிம்னா மினஷ் ஷைத்தான், ஷைத்தானிலிருந்து ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்தருள்வாயாக. ஷைத்தானுடைய வலையில் சிக்குண்டாமல் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா கதாயானா வ துனூபனா குல்லஹா. யா அல்லாஹ், நாங்கள் தவறு என்று தெரியாமல் செய்துவிட்ட தவறுகளையும் பாவங்கள் என்று தெரிந்திருந்தும் பாவங்களை நாங்கள் தெரிந்திருந்தும் செய்த பாவங்களையும் மன்னித்தருள்வாயா. அல்லாஹும்ம நஷ்னா, எங்களை உயர்வு மிக்கவர்களாக ஆக்கி வைப்பாயா. வாஹீனா, நல்ல முறையில் எங்களை வாழ வைப்பாயா. வர்சுக்னா, நாங்கள் உலகில் வாழ்வதற்கு பொருளாதாரத்திலிருந்து கல்வியிலிருந்து யா அல்லாஹ் இன்ன தேவைகளிலிருந்து என்ன என்ன ரிசுக்கெல்லாம் எங்களுக்கு தேவையோ அதையெல்லாம் தருவாயாக. வஹதினா லிசாலிஹில் அமால் வல் அஹ்லாக், நல்ல அமல்களுக்கு நல்ல பண்புகளுக்கு எங்களுக்கு வழிகாட்டி தருவாயாக.
இன்னஹு லா யஹ்தி லிசாலிஹா வலா யஸ்ரிஃபு சய்யஹா இல்லா அன்த். உன்னை தவிர நல்ல அமல்களுக்கு வழிகாட்டுபவர்கள் யாரும் இல்லை அல்லாஹ். உன்னை தவிர கெட்டதை விட்டும் எங்களை திருப்புபவர்கள் யாருமே இல்லை அல்லாஹ். கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ், பணிந்து கேட்கிறோம் அல்லாஹ். எங்களின் தேவைகளை அறிந்தவன் அல்லாஹ், எங்களின் உள்ள கிடக்குகளை அறிந்தவன் அல்லாஹ். நாங்கள் கேட்காமலேயே கொடுக்கின்ற நீ நாங்கள் கேட்டால் கொடுக்காமலா போய்விடுவாய்? யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடிமைகள் என்ற முறையில் நீ கொடுப்பாய், கேட்காவிட்டாலும் கேட்கிறோம் அல்லாஹ். நாங்கள் கேட்பதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அன்பிற்குரியவர்களாக நாங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக உன்னிடம் கையேந்திருக்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய கைகளை வெறும் கைகளாக திருப்பி விடாதே அல்லாஹ். எங்களின் பெற்றோர்களை பொருந்து கொள்வாயாக யா அல்லாஹ். அவர்கள் உலகிலே இருந்தால் உடல் நலத்தை தருவாயா. நீ அழைத்துக் கொண்டிருந்தால் அவர்கள் என்ன குற்றங்கள் செய்திருந்தாலும் அந்த குற்றங்களை எல்லாம் மன்னித்து விடுவாயா. எங்களை, எங்கள் மனைவி மக்களை, எங்கள் குடும்பத்தினரை, எங்களுடைய பேர பிள்ளைகளை, எங்களுடைய சந்ததிகளை தொழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா. ஷரியத்தின் பிரகாரம் நடப்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. தக்வா உடையவர்களாக ஆக்கி வைப்பாயா. தீனுடைய தேட்டம் உடையவர்களாக ஆக்கி வைப்பாயா. உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை பின்பற்றுபவர்களாக ஆக்கி வைப்பாயா. கடன் பட்டவர்களின் கடன்களை அடைத்துடுவாயாக. நோயுற்றவர்களின் நோயை நீக்கிடுவாயாக. கவலையில் இருப்பவர்களின் கவலையை அகற்றி சந்தோஷத்தை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், முஸ்லிம்கள் மோமின்கள் உலகிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு முழு பாதுகாப்பை தந்தருள்வாயா. அவர்களுடைய சொத்துகளுக்கு பாதுகாப்பை தந்தருள்வாயா. தீனுடைய வேலையில் எங்களை ஈடுபடுத்திடுவாயா. தீனுடைய வேலையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு உடல் நலத்தை தருவாயா. யா அல்லாஹ், சுகத்தை தருவாயா. அவர்களுடைய வணிகத்திலே பரக்கத்தை தருவாயா. தீனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. வஸல்லல்லாஹு தஆலா وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.